தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருமாவளவனின் கட்டுப்பாட்டில் மாரி செல்வராஜ் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். மாரி செல்வராஜ் இவர் திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு திரைப்பட இயக்குனர். இவர் மிகவும் கஷ்டப்பட்டு ஒரு இயக்குனர் நிலைக்கு முன்னேறியுள்ளார். தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்துள்ளார். இவருடைய படங்கள் சமூகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு எதிராக இந்த திரைப்படங்கள் உள்ளன. அவர் எடுக்கின்ற திரைப்படங்கள் தேவேந்திரகுல வேளாளர்களை அவமானப்படுத்தும் விதமாக உள்ளன, கோழைகளாக்கும் உள்ளன, கேலிக்கு உள்ளாக்கக்கூடிய நிலைமையில் உள்ளன. தேவேந்திரகுல வேளாளர்கள் தீண்டாமை கொடுமைக்கு ஆளானது கிடையாது, அடிமைகளாக இருந்தது கிடையாது. தற்பொழுது தீண்டாமை கொடுமைக்கு ஆளாவது பறையர்களும் அருந்ததியர் சமூகத்தினரும் தான் ஆளாகின்றார்கள். தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் மாரி செல்வராஜ் அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்களை அடிமைகள் போன்றும் பிச்சைக்காரர்கள் போன்றும் கோழைகள் போன்றும் சித்தரித்து படங்களை தயாரித்து வெளியுள்ளார். இவருடைய படங்கள் வெற்றி படமாக அமைந்து இவர் கோடீஸ்வரர் ஆகட்டும், அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது. அவர் எடுக்கும் படங்களில் தேவேந்திரகுல வேளாளர் பெயர் பயன்படுத்தக்கூடாது, பச்சை சிவப்பு கொடி பயன்படுத்தக்கூடாது, இமானுவேல் சேகரன் உள்ளிட்ட தேவேந்திரகுல தலைவர்கள் புகைப்படங்கள் பயன்படுத்தக்கூடாது. தற்பொழுது நேற்றைய தினம் அவர் தெரிவித்துள்ளார், தான் திருமாவுக்கு கட்டுப்பட்டு இருப்பதாக அவரே வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். ஆக திருமாவளவனின் கட்டுப்பாட்டில்தான் மாரி செல்வராஜ் உள்ளார். திருமாவளவன் ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவர். அவர் தலித்தியவாதி. அவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு எதிரானவர் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அதாவது பள்ளர் என்ற பெயரை மாற்றி தேவேந்திரகுல வேளாளர் பெயர் அரசாணை பெற முற்பட்ட பொழுது திருமாவளவன் அவர் அதற்கு எதிராக இருந்தார். அதற்கு தடை போடும் முயற்சிகள் அவர் ஈடுபட்டார். தற்பொழுது பட்டியலிலிருந்து தேவேந்திரகுல வேளாளர்கள் வெளியேறுவதற்கும் தடையாக திருமாவளவன் மறைமுகமாக சூழ்ச்சி செய்து வருகிறார். மேலும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை அசிங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே தொடர்ந்து அவர் தலித் சமூகம் தலித் சமூகம் என்று அவர் கூறி வருவார். அப்படிப்பட்ட அந்த திருமாவளவன் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு எதிரானவர் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். திருமாவளவனுக்கும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனால் திருமாவளவன் கட்டுப்பாட்டில் தான் இருப்பதாக மாரி செல்வராஜ் கூறியிருப்பது வெட்கக்கேடான விஷயம். ஆகவே மாரி செல்வராஜை தேவேந்திரகுல வேளாளர்கள் புறக்கணிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறார்கள் என்றே தோன்றுகிறது. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர்கள் திருமாவளவனை பின்பற்றக்கூடாது, திருமாவளவன் கட்டுப்பாட்டுக்குள் செல்லக்கூடாது, திருமாவளவன் அவருடைய கட்சியான விடுதலை சிறுத்தை கட்சியிலும் இருக்கக்கூடாது. ஆக மாரி செல்வராஜ் கூறியிருப்பது வருத்தத்தை தருகிறது. தான் திருமாவளவனின் கட்டுப்பாட்டில் இருக்கிறேன் என்று கூறியிருப்பது வருத்தத்தை தருகிறது.